அல்லேலூயா. உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகத்தில் நூற்றி நாற்பத்தி ஓராவது சங்கீதம் ரெண்டாவது வசனம். அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, என் விண்ணப்பம் உமக்கு முன்பாகவும் என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு அந்திபலியாகவும் இருக்க கடவுது, இருக்கட்டும்னு சொல்லி தாவீதையா சொல்கிறாங்க. பாருங்க, நம்முடைய விண்ணப்பம் தூபமாக, தூபம் நம்ம ந நிறைய நேரங்களில் இந்த வாசனை, இந்த சாம்பிராணிலாம் போட்டு தூபம் போடுவாங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். அது முகர்வோம் நம்ம, அப்பா நல்ல வாடையாக இருக்குதுன்னு சொல்லி. அதே போல் நம்மளுடைய விண்ணப்பம், நம்மளுடைய ஜெபம் ஆண்டவருக்கு நேராக ஒருமனப்பட்டு ஒருமுகப்பட்டு வேறு எந்த பக்கமும் நம்முடைய சிந்தனை போகாமல் ஆண்டவரை நோக்கி நம்முடைய இருதயத்தை ஊற்றுகிறோம் பாருங்க. என்னென்னலாம் விண்ணப்பங்கள் ஆண்டவர்கிட்ட நம்ம இருதயத்தை ஒரே பக்கமாக ஏசப்பாக்கிட்ட நேரம் நம்ம திருப்பி அவர்கிட்ட செலுத்துகிற பொழுது அது தூப வர்க்கமாய் தூபமாய் ஆண்டவருக்கு போகிறது. எப்படி ஒரு எரிகிற பொழுது, நெருப்பு எரிகிற பொழுது அதிலிருந்து புகை மேலே வரையில எழும்பி போகுது பாருங்க. அதே போல் நம்ம ஜெபம் பண்ணுகிற பொழுது, ஆண்டவரிடத்தில் விண்ணப்பங்களை கொடுக்கிற பொழுது அது எப்படி வெண் புகை எழும்பி மேலே போகிறதோ அதே போல் நம்மளுடைய ஜெபம், நம்மளுடைய விண்ணப்பம் வாசனையாக தூபமாக எழும்பி ஆண்டவருடைய சன்னிதானத்திற்கு, பரலோகத்திற்கு போகிறது. ஆண்டவர் முகர்ந்து அதிலே மகிழ்ச்சி அடைகிறார். அதை நேசிக்கிற முகர்றார். முகர்ந்து அதை என்ன பண்ணுறாரு, உள்வாங்கி நம்மளுடைய விண்ணப்பங்களுக்கு பதிலை கொடுங்கள் என்று தாவீதையா சொல்கிறார். நாமும் அப்படியாக சில நம்ம ஜெபிக்கிறவங்களாக இருக்கணும். நம்முடைய கையெடுப்பு அந்தி பலியாக இருக்கணும்னு சொல்லி, பலி, நன்றி பலி, ஆராதனை பலி, ஸ்தோத்திர பலி, துதி பலி, ஆண்டவருக்கு துதி பலிகளை அனுதினமும் நம்ம செலுத்திக் கொண்டே இருக்கணும். ஆண்டவரே, நீங்கள் நல்லவர், நீங்கள் வல்லவர், நீங்கள் பெரியவர், நீங்கள் அற்புதர், நீங்கள் அதிசயமானவர், நீங்கள் ஆலோசனை கர்த்தா, நித்திய பிதா, சமாதான பிரபு, ஒருவரும் சேரக்கூடாத வழியில் வாசம் செய்கிறவர். இப்படி அவருடைய பலிகளை நம்ம உதடின் பலிகள் நம்ம செலுத்துகிறோம். இதெல்லாம் ஒவ்வொரு பலிகள். அதிலே ஆண்டவர் அந்த நேரங்களில் அந்த பலிகளை ஆண்டவருக்கு தாவீதை ஏறெடுக்கிறாங்க. தாவீதையா எப்படிலாம் ஆண்டவருக்கு ஆராதனை செய்த பலிகளை ஏறெடுத்தாங்களோ, தூபங்களை தூபங்களைப் போல விண்ணப்பங்களை செலுத்தினாங்களோ, நாமும் அப்படியாக செய்து அநேக இரக்கங்களையும் நன்மைகளையும் தேவனிடத்திலிருந்து ஏசப்பா கிட்ட இருந்து நம்ம பெற்றுக்கொள்வோமாக. ஆமென். அல்லேலூயா.